ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா வந்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம நல்லது செஞ்சாத அது நம்மளது நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து யாருக்கும் எந்த ஒரு துரோகம் செய்யாத நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லபடியாக வந்து எடுத்துக்கிட்டு போனால் வந்து அது வந்து நம்மளுக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லது. இதை பற்றி தான் ஒரு வீடியோ நான் வந்து இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாரும் வீடியோ கடைசி வரை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கூட சேர்த்து வந்து ஒரு சின்ன ஒரு மணி டிப்ஸ் வீடியோவும் நான் போடுறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் ரிக்வஸ்ட்டு அகெயின், இந்த சேனல் பேர் வந்து Learn from A B. Subscribe பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சைடில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க பாருங்கள். அப்போ தான் நான் வந்து எப்பப்போ புது புது வீடியோ போடுறோம் அது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து தவறாத பார்க்க முடியும். ஓகேங்க, வாங்க நம்ம பேசலாம். என்னன்னு நான் வந்து என்ன பேச போகிறேன்னா வந்து நம்ம வந்து சில பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு பொருள் கிடைக்கல, பொருள் பொருள் கிடைக்கலன்னா இந்த சென்ஸ் வந்து என்ன சொல்றது, அடுத்தவங்க நல்லா இருக்காங்க, நம்மளுக்கு நல்லா இருக்க முடியல. அடுத்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜ் கிடைச்சிருச்சு, நம்மளுக்கு அந்த பர்சன்டேஜ் கிடைக்கல. நம்ம குழந்தைக்கு அந்த பர்சன்டேஜ் எதுவும் கிடைக்கல. அடுத்தவங்க வந்து நல்லா வந்து பொருளாதாரத்துலேயும் இருக்கட்டும், இல்லை வந்து வசதி வாய்ப்புல நல்லா இருக்காங்க, நம்ம எதுக்கு நம்ம எதுக்கு அப்படி இருக்கோம், நம்ம எதுக்கு எதுக்கு அந்த அதே இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு வந்து ஒரு பொறாம உணர்ச்சியில இருப்பாங்க. அதை வந்து என்ன சொல்றது வந்து இது நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் தான் பண்ண சொல்ல, இது வந்து ஹியூமன் நேச்சர் தான் சொல்ல முடியும். ஒரு மனுஷனா பிறந்த வந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் அப்படிதான் நினைப்பாங்க. அதுக்கு வந்து நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒன்னே ஒரு சொல்யூஷன் நான் என்ன சொல்ல விரு விருப்பப்படுறேன்னா, நம்ம வந்து அதை பற்றி நினைக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. இது வந்து நம்ம இதை நினச்சும் கடவுள் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. அந்த அதை வச்சு நம்ம வந்து நம்ம நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு தகுதியை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும், அப்படிதான் நம்ம நினைக்கணும். அடுத்தவங்க இருக்க நம்ம வந்து அதை பற்றி பொறாம பிடிச்சி நம்மளுக்கு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அதை விட்டுட்டு வந்து நம்ம இருக்கிற வேலையை வந்து சந்தோஷமா எடுத்து கொண்டு போய் நல்லபடியாக செஞ்சால் வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் மேக்கிங் அதர்ஸ் அவங்களது வாழ்க்கையை வந்து நம்ம வந்து நினச்சி பார்த்துட்டு அதை வந்து யோசனை பண்ணிட்டு வந்து நம்ம வந்து நம்ம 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 வாழ்க்கையை வந்து நம்ம வந்து வாழ வாழாத நம்ம வந்து டென்ஷன் ஆகிட்டு நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு மோசமான நிலைமை கொண்டு போ கொண்டு போகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஸோ மொத்தத்தில் என்ன வந்து இதுதான் நான் வந்து சொல்லறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறேன். அடுத்தவங்க நல்லா இருந்தாலும் அப்படியே நம்ம சந்தோஷப்படணும். கடவுளே அவங்களுக்கு நல்லா செஞ்சுக்க, அதே மாதிரி என்னை என்னையும் நல்லா வச்சிரு, எனக்கும் நான் செய்கிற வேலையும் நான் செய்கிற தொழிலும் என் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். அது மாதிரி நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். அப்படி இருந்தால் வந்து நம்ம வந்து நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம நம்மள சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருப்போம். வேற என்னன்னு சொல்ல வர வந்து வந்து இப்போ வந்து நம்ம சில பேர் வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க நினைப்பாங்க, எதுக்குடா கடவுள் எனக்கு இப்படி செய்கிறாங்க, நான் தினைக்கும் கோயிலுக்கு போகிறேன்னு, நான் வந்து நாலு பேருக்கு நல்லது செய்கிறேன், நாலு பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன், நாலு பேருக்கு நான் துணிமணி வாங்கி கொடுக்குறேன், கடவுள் எனக்கு எது கஷ்டமே கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு ரீசன் என்னன்னா, அதுக்கு ரீசன் என்னன்னா நான் சொல்ல வரேன் வந்து அவங்க வந்து பின் காலத்தில் வந்து அவங்க தெரிஞ்சோ தெரியாமல் வந்து நிறைய தப்புகள் செஞ்சுருப்பாங்க, தவறுகள் செஞ்சுருப்பாங்க. அது வந்து நம்ம இந்த நிகழ்காலத்தில் வந்து அதை அனுபவிக்கிறாங்க. அது எவ்வளோதான் நீங்கள் வந்து தானம் தர்மம் செய்வீங்களோ, எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் அது பின் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச ஒரு தப்பு வந்து இந்த காலத்தில் இந்த ப்ரெசன்ட் டென்ஸில் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. அதுதான் அதில் வந்து காரணம். நம்ம வந்து யாரையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. அதுக்கான வந்து நம்ம செய்கிற நம்ம நம்ம சுயமாக சம்பாரிச்சு வைக்கிற பொருள் தான் நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். அது நம்மளை வந்து என்ன சொல்றது, நீண்ட காலத்துக்கு நம்மளை வந்து நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு, அடுத்தவங்கள்ட்ட வந்து ஏமாத்திட்டு, அவங்கள வந்து அழுவ வச்சுட்டு நம்ம நம்ம வாழ்ந்தால அது நம்மளுக்கு இந்த இப்பயும் இருக்கிற சூழ்நிலையும் நம்ம கஷ்டப்படுவோம், நம்மள பின் காலத்துலயும் நம்ம கஷ்டப்படுவோம். அது இல்லாத வந்து அது வந்து நம்ம ஜெனரேஷன் ஜெனரேஷன் வந்து அது வந்து நம்மளை வந்து பெரிய ஒரு தாக்கத்துக்கு கொண்டு போய் நிற்கும். ஸோ நம்ம வந்து என்ன இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு கடவுள் எல்லாருக்கும் நல்லது செய்வார். இந்த உலகத்துல வந்து கடவுள் வந்து யாரையும் வந்து எந்த ஒரு துரோகம் செய்யறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. நம்ம நல்லா நம்ம நல்லா இருந்தா வந்து எல்லாரும் நல்லா இருப்போம். அப்படி இருந்து அப்படி இருந்தால் தான் வந்து நம்ம வந்து நம்ம பிள்ளைகளையும் நம்ம நம்ம நம்மளை பார்த்து அவங்க கற்றுக்குருவாங்க. நம்ம அம்மா அப்படி செஞ்சாங்களே, நம்ம அப்பா அப்படி செஞ்சாங்களே, நம்மளும் அப்படி இருக்கணும்னு அவங்களும் இருப்பாங்க. நம்ம வந்து அடுத்தவங்க வந்து என்ன சொல்றது, கஷ்டப்படுத்திக்கிட்டு நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். அதை நான் வந்து என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன். ஒரு ஒரு நினச்சி பார்க்குறேன். அடுத்தவங்களுக்கு வந்து வாழ விடாம அவங்கள நொட்டு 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 அவங்கள வந்து ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்ட அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. அவங்க அவங்கள ஒரு நாள் கூட நிம்மதியாக ஒரு ஒரு வீக்கெண்ட் கூட நிம்மதியாக இருக்க இருக்க மாட்டேன். ஏதாவது ஒன்று சொல்லிட்டு வந்து எந்த ஒரு ஏதாவது ஒரு பாயிண்ட் வேணும் அவங்களுக்கு சண்டை கட்டி சண்டை கட்டி அவங்க வந்து கஷ்டப்படுத்துக்காங்க. அப்படி இருக்க அப்படி இருக்கிற ஜனங்களும் இருக்காங்க இந்த உலகத்துல. ஸோ அப்படி இல்லாமல் வந்து நாம் உண்டு நம்ம குடும்பம் உண்டு இருந்தாலும் வந்து அது ரொம்ப நல்லது. நம்மளை பற்றி வந்து அது வந்து நம்ம நம்ம குழந்தைகளும் நம்மளை கற்றுக்குவாங்க. நம்ம அம்மா இப்படி இருக்காங்க, நம்ம அப்பா இப்படி இருக்காங்க, நம்ம அது மாதிரி நம்மளும் இருக்கணும். அவங்க வந்து அவங்க ஜெனரேஷன் நல்லா இருக்கும். இல்லை வந்து நம்ம அப்படி செஞ்சாலும் நம்ம குழந்தைகளும் அவங்க பாவம் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க நம்மளை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்காம வந்து whatever God is given to us, let us be peaceful and happy. So live happily. இருக்க போது நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை, தாயின் வயிற்றுலேருந்து இந்த உலகத்துல வந்த அப்புறமும் வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு வாழ்க்கை தான் கிடைச்சிருக்குது. அது வந்து நம்ம கருவிலேருந்து கல்லறை போற வரையும் நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை வந்து நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருந்து வாழ்ந்து காம் காமிப்போம். ஓகேங்க, இந்த வா இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். ஒரு மணி சேவிங் டிப்ஸ் வந்து ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இது யார் வேணாலும் செய்யலாம், நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். இதில் இது ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம்னு சொல்ல முடியாது. நான் ரொம்ப ஈஸியாக செய்யலாம்.
நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் செய்யலாம், இல்லை ஸ்கூல் போகிற பசங்க, இல்லை காலேஜ் போகிற பசங்க, யாரை வந்தாலும் செய்யலாம். நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து ஒரு டென் ருபீஸ் ஆகுது நம்ம மினிமம், நான் ஒரு குறைஞ்ச அமௌண்ட் சொல்கிறேன். டென் ருபீஸ் எடுத்து இல்லை வந்து நம்ம வந்து நம்ம ட்ராவல் பண்ணும் பாரு, பர்ஸ் இருக்கும், இல்லை ஒரு ஹேண்ட்பேக் இருக்கும், எங்கே நம்ம வந்து ஃபைல்ஸ் எல்லாம் இருப்போம் பாரு, அந்த இதை சைடில் வந்து எழுதி வச்சுக்கணும். அங்கே ஒரு லைன், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இப்போ ஒரு நோட் புக் இருக்குது பாருங்க. இப்போ ஒரு நோட் புக் இருக்கு, ஒரு லைனில் எழுதி இன்னைக்கு தேதி போட்டோம்னா டென் ருபீஸ், இன்னைக்கு அடுத்த நாள் தேதி போடணும், மேபி அடுத்த நாள் உங்களுக்கு கிடைக்காது, வேணும் ஒரு நாலஞ்சு நாள் சென்ட் ஒரு அமௌண்ட் போட்டு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு எழுதிட்டுல அந்த பணத்தை வந்து அந்த நோட் புக்லேயோ இது ஒரு நோட் புக் வச்சுக்கலாம். ஜஸ்ட் நாளில் ஒரு பத்து, இந்த நோட் புக் பத்து ரூபாய் தான் கிடைக்குது. அது நோட் புக்கில் வந்து அந்த சைட்லேருந்து வச்சுக்கலாம். அதை அது வந்து நான் என்ன சொல்ற மாதிரி நான் ரொம்ப நான் அனுபவிச்சிருக்கிறத தான் சொல்றேன் நான் உங்களுக்கு. நான் இது வந்து நம்ம வந்து ஒரு ஆஃப்டர் ஒரு சிக்ஸ் மந்த்தோ இல்லை ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் எடுத்து பார்த்தா நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்ஸ் இருக்கும். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை தௌசண்ட் ருபீஸஸ் இருக்கும். அதை வச்சு நம்ம ஒரு பொருள் வாங்கலாம்ல, ஒரு ட்ரெஸ் வாங்கலாம். நம்ம ஆஃபீஸ் போகிறவங்க இப்போ வந்து ரொம்ப என்னது டூ ஃபிஃப்டிக்கே எல்லாம் டாப்ஸ் கிடைக்குது. இல்லை வந்து இப்போ ரெய்னி சீசன் வருது, இப்போ கொடை வாங்கலாம், இல்லை ரெயின் கோட் வாங்கலாம், இல்லை ஷூஸ் வாங்கலாம். சின்ன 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 ஒரு செலவுக்கு வந்து அந்த அந்த பணம் நம்மளுக்கு உதவியாக இருக்கும்ல. ஸோ இது இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து நான் வந்து என்ன சொல்லுது, நான் எந்த எந்த லாஸ்ட் வீடியோலாம் போய் பாருங்க, நான் வந்து சின்ன சின்ன ஒரு சேவிங்ஸ்லேருந்து நான் வந்து பெருசாக வந்து நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். நான் என்ன சொல்ல வந்து நான் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக சேவ் பண்ணுவேன் நான். அது ஒரு பெருசாகவே அது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் அப்படி தான் நான் சேவ் பண்ணேன். என் குழந்தைகளும் நான் அப்படி தான் கற்றுக் கொடுக்குறேன், அவங்களும் செய்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய ஒர்க்கிங் பீப்புள் பார்ப்பீங்க, என்ன போகிற வந்து ஆஃபீஸ் போகிற உமன்ஸ் பார்ப்பீங்க, நிறைய பேர் பார்ப்பீங்க அந்த வீடியோவை. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thank you. இந்த வீடியோ கடைசி வரை பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்களுக்கு ப்ளீஸ் ரெக்வஸ்ட் பண்ணி சொல்ல கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். See you next video. Bye. Thank you.